வணக்கம். சாக்லேட் விரும்பாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட சாக்லேட் பற்றிய ஒரு ஆச்சரிய தகவல். அமெரிக்காவில் ஒரு கோடி ரூபாய்க்கு சுவையான சாக்லேட் தயாரிக்கப்பட்டுள்ளது என்பது வியப்பை ஏற்படுத்தும் செய்தி. அமெரிக்காவின் பென்சில்வேனியாவில் உள்ள பிட்ஸ்பர்க் நகரில் அமைந்துள்ள சாரிஸ் சாக்லேட் தொழிற்சாலை மிகவும் பிரபலமாக உள்ளது. இந்த தொழிற்சாலையில் வெவ்வேறு வகையான சாக்லேட்டுகளும் ஐஸ்கிரீம்களும் தயாரிக்கப்படுகின்றன. இந்த இடம் உலகில் நாம் பயன்படுத்தும் பொருட்களின் வடிவங்களில் சாக்லேட்டுகளை உருவாக்கி காட்சிப்படுத்துவதில் குறிப்பிடத்தகுந்த இடமாக மாறியுள்ளது. அங்கே சோப்பு, சீப்பு, செருப்பு போன்ற வித்தியாசமான வடிவங்களில் சாக்லேட்டுகள் தயாரிக்கப்படுகின்றன. அதற்காக இந்த தொழிற்சாலை வாடிக்கையாளர்களை ஈர்க்க எப்போதும் சில சுவாரஸ்ய நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றது. சமீபத்தில் அவர்கள் உலகில் மிகப்பெரிய சாக்லேட்டை பிரதிபலிக்கும் வகையில் ஒரு கோலாகலமான உருவை உருவாக்கினர். அதற்கான அளவு அதிசயமாக உள்ளது. ஆயிரத்தி நூற்றி எண்பது கிலோ எடை, பனிரெண்டு அடி உயரம், எட்டு அடி நீளம் மற்றும் மூன்று அடி அகலத்தில் உருவாக்கப்பட்டது. இந்த பெரிய சாக்லேட்டின் விலை ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டாலர்கள், அதாவது ஒரு கோடிக்கும் மேல் என கூறப்படுகிறது. தற்பொழுது இந்த சாக்லேட்டை வாங்குவதற்கு பலரும் போட்டியிட்டு வருகின்றனர். மேலும் இந்த சாக்லேட் தொழிற்சாலைக்கு செல்ல பொதுமக்களுக்கு அனுமதி அளிக்கின்றனர். அங்கு சென்று சாக்லேட்டுகளையும் ஐஸ்கிரீம்களையும் பார்க்கவும் ரசிக்கவும் பரிமாறவும் செய்து நம் மனதிற்கும் வயிற்றிற்கும் இனிப்பு அளிக்கலாம். இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு ழ ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ழ ஊடகத்திற்காக லக்ஷ்மி ஜெயபாலன்.